அப்பாடா, ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சுப்பா. நம்ம Murugan கோயிலுக்கு இப்போ வந்திருக்கிறதுனால அவரோட மைண்ட் வாய்ஸ் எப்படி தெரியுமா இருக்கும் எல்லாரும் பார்க்க வர்றதுனால.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
நம்ம madhurai யில் உள்ள அழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த அழகர் கோயிலுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பழமுதிர் சோலை. இங்கே வந்து Murugan இருக்காரு, ப்ளஸ் அழகர் சாமி இருக்காரு. நம்ம வந்து போயிட்டுருக்கோம் கோயிலுக்கு. ஆக்சுவலி இங்கே வந்து ரெண்டு கோயில் இருக்குது, கீழே ஒரு கோயில் இருக்குது, மேலே ஒரு கோயில் இருக்குது. இந்த சபரிமலைக்கு போகிற நேரத்தில் எவ்வளோ சாமிங்க கூட்டம் கூட்டமாக வந்து இந்த ஒவ்வொரு ஊரில் இருந்தும் அப்படியே சபரிமலைக்கு போகும்போது ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு ஒவ்வொரு சாமியெல்லாம் பார்த்து கும்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அண்ணா பார்த்து பார்த்து நம்ம அண்ணன் நடக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா மின்னல் மாதிரி, வாமா மின்னல் அந்த மாதிரி. பஸ்ஸு பைக் வருதுன்னு பார்க்க மாட்டாப்புல, அவர் மட்டும் பூந்து பூந்து போயிட்டு இருக்காப்புல. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் கூட நடக்கிறது வந்து அதான் நான் சொன்னேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்து போயிட்டுருப்பாரு. இந்த கோயிலோட கோபுரத்தை பாருங்கள், அப்படியே ஜூமிங்கில் அழகாக இருக்குது. அருள்மிகு Murugan திருக்கோயில், ஓகேங்களா. நம்ம அப்படியே மேலே நடந்து போயிட்டு இருந்தோம். ஆக்சுவலி கீழே இருக்கிறது Murugan கோயில், மேலே இருக்கிறது alagar Koil. போகிற வழியில் சின்ன ஒரு மலைக்குள்ளேருந்து ஒரு தண்ணி வந்துச்சு, அப்படியே அருவி மாதிரி. அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்தோம். மேலே போக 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 பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து அப்படியே ஒரு மலை மேலே ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஒரு ஹில்ஸ் ரோடு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நடக்கும்போது கொஞ்சம் கால் வலிச்சுது, ஓகேங்களா. ஸோ மேலே வந்து பெரிய பெரிய வேனுக்கு வந்து அலோடு இல்லை, ஏன்னா கீழே தான் பெரிய பெரிய வேன்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மேலே எல்லாருமே பஸ் மட்டும்தான் இருக்குது.
அந்த ஒருத்தன் வரான், அவனை ரோட்ல பிளாக் பண்ணுவோம், அப்பதான் நமக்கு எதாவது கொடுப்பான். ஐ வாழைப்பழம் கொடுத்துட்டா நம்ம எடுத்துட்டு காருக்குள்ள போய் உட்காந்து சாப்பிடலாம்.
மேலே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து குரங்கு நிறையா பார்க்க முடிஞ்சது, அழகாக இருந்தது எல்லாமே.
டேய் மாமா, இந்த காரு நல்லா இருக்குடா, புதுசா இருக்குடா. ஏ ஜாலி ஜாலி, மேல உட்காந்து ஏறலாம்.
மேலே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா பேரிகேட்ஸ் வச்சுருந்தாங்க. பேரிகேட்ஸ்லாம் தாண்டி போனீங்கன்னா உள்ளுக்குள்ளே ரெண்டு ரெண்டு கடை இருக்கும். இங்கே கட்டணம் இல்லாத செருப்பு பேக்கெல்லாம் கொடுத்துட்டு போகலாம். ஸோ மேலே அப்படியே நம்ம நடந்து போனால் கோயிலுக்கு மேலே போகலாம்.
ஐயா அம்மா, பொடிக்கல்ல வாழைப்பழம் ஏதாவது இருந்தா கொடுத்துட்டு போங்கம்மா, பசிக்குதும்மா. கூட்ட கூட்டமா ஒரு ஐயா ஒண்ணுமே கொண்டு வர மாட்டாங்களே. ச்சே.
நம்ம மூஞ்ச காட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு. நம்ம கூட வந்த எல்லா சாமியும் காட்டலான்னு தோணுச்சு. அப்போ தான் படியில் ஏறும் போது நாங்கள் என்ன பண்ணேன், ஃப்ரண்ட் கேமரா அப்படியே ஆன் பண்ணி கூட வந்த எல்லா சாமியும் காட்டினேன். எல்லாருமே ஒரு இடத்துல அப்படியே நின்றுட்டோம். நின்னோடனே எல்லா சாமியும் கேட்டாங்க, ஏதாவது பேசுங்க விஸ்வா அப்படின்னாங்க. இல்லை இல்லை, இப்போ க்ரௌடில் எப்படி நம்ம பேச முடியும், ஏன்னா நாய்ஸும் அதிகமாக கேட்கும், வாய்ஸ் ஓவர் அப்புறமா கொடுத்துடுவேன் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கவங்களெல்லாம் மைக்கை கொடுத்து ஏதாவது பேசுங்க ஏதாவது பண்ணுங்கன்னா எல்லாருமே வந்து கூச்சப்பட்டாங்க. ஸோ அதனால் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். எல்லா கோயில்லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸில் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து கேமராவை ஆன் பண்ணி வீடியோலாம் எடுக்கலாம். பட் ஆனால் உள்ளுக்குள்ளே போனாவே வந்து கேமரா அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மீறி அதை நம்ம ரிஸ்க் பட்டு எடுத்தோம்னா மேபி மொபைலை கூட பிடுங்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கேன்லாம் என்ன ஒயிட் கலர் கேன்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே வந்து தண்ணி வந்துட்டுருக்கும் அந்த கோயிலுக்குள்ளே. அந்த தண்ணியை பிடிக்கிறதுக்காக தான் கேன் வச்சுருக்காங்க. நாம் உள்ளுக்குள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம கீழே நடந்து போயிட்டுருந்தோம். நிறைய சாமிங்க வந்து முன்னாடி வேறு போயிட்டாங்க. அதனால நானும் எங்கள் அண்ணனும் ஓட ஆரம்பிச்சிட்டோம். பார்க்குறதுக்கு தான் ஆள் உருளைக்கட்டை மாதிரி இருப்பார். ஓட ஆரம்பித்தாருன்னா ஓடிக்கிட்டே இருப்பார்.
அங்கே போயிட்டு இருக்காங்களா எல்லாரும்?
தெரியுது, நீ மூடு.
மேலே கோயிலேருந்து கீழே கோயிலுக்கு இந்த மாதிரி ஒரு பிஜிஎம் வைப்பில் தான் நானும் அண்ணனும் ஓடிக்கிட்டே இருந்தோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடினோம், ரொம்ப இறச்சது. ஒரு வழியாக கீழே கோயிலுக்கு வந்தாச்சுப்பா. எங்கே எல்லா சாமியும் விட்டுட்டு ஓடிடுவாங்களோன்னு பார்த்தோம். எல்லாருமே கோயிலுக்கு கீழே தான் இன்னும் நடந்து போயிட்டுருக்காங்க. அதுவும் இந்த சின்ன சின்ன சாமிங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம கீழே கோயிலுக்கு போயிட்டு கீழே கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே போனோம். ஆனால் உள்ளுக்குள்ளே தான் கேமரா அலோடு இல்லையே. உள்ளுக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது மறுபடியும் ஒரு சின்ன வீடியோ இங்கே எடுத்தோம். நெக்ஸ்ட் நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, எல்லா சாமிகளும் பசியில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து சாப்பாடு கேஸ் எல்லாமே வேனில் வச்சுருந்தோம். அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு பக்கத்தில் ஒரு பிளேஸ் இருக்குது சமைக்கிறதுக்குன்னே, அங்கே போய் இப்போ நம்ம எல்லாருமே வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் vlogல உங்களுக்கு என்னென்ன சமையல் செஞ்சோம், எவ்வளோ பேர் சேர்த்து செஞ்சோம், எப்படி சாப்பிட்டோம் அப்படிங்கிற vlog வருது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Bye and love you all.